மெரினா பீச் வண்டிக்கடை சுண்டல் இனி வீட்டிலையே மசாலா ரெடி பண்ணி ரொம்ப எளிமையான மெத்தடில் எல்லாருமே செய்யக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி சூப்பரான மசாலா சுண்டல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து சுண்டல் பண்ணுறதுக்காக 1/4 கிலோ அளவுக்கு வந்து பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி எடுக்கிறத விட இந்த மாதிரி காஞ்ச பச்சை பட்டாணியை ஒரு 5 மணி நேரத்துக்கு ஊற விட்டுருங்க. ஊறின பச்சை பட்டாணியை குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்க்கும்போது ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். பச்சை பட்டாணியை வேக வைக்கும்போது அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம் கலருக்காக. சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து நல்லா கரண்டி வச்சு ஒரு தடவை மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து ஒரே ஒரு விசில் விடுங்க. 5 மணி நேரம் ஊற வச்ச பச்சை பட்டாணியை ஒரு விசில் விட்டால் போதும். இது இருக்கட்டும். இதுக்கு மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். மசாலா ரெடி பண்ணுறதுக்காக மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 3 தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் இல்லைன்னா வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து 10லேருந்து 12 சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் 1 சேர்த்துக்கோங்க கட் பண்ணி. 10 போல் பூண்டு சேர்த்துக்கலாம், உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம் இந்த மாதிரி பக்குவத்துக்கு. இப்போது பச்சை பட்டாணி கிரேவி பண்ணுறதுக்காக மசாலா வந்து ரெடியாக இருக்குது. இந்த மசாலா தான் நம்மளுடைய வண்டிக்கடை சுண்டல் டேஸ்ட்டு அப்படியே கொடுக்கும் இந்த மசாலா. இந்த மசாலாவை ஸ்கிப் பண்ணிட வேண்டாம். இதில் வந்து தேங்காயும் சேர்க்க வேண்டாம். இப்போது நம்ம வேக வச்ச பச்சை பட்டாணி பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாகவும் நல்லா பஞ்சு மாதிரி வெந்திருக்கு. வாயில் எடுத்து போடும்போது நல்லா கரைஞ்சி போகணும், கடுக்கடுன்னு இல்லாமல். இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்படி கையில் வச்சு நசுக்கும் போது இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. ரொம்ப விசில் விட்டுற வேண்டாம், ஒரே ஒரு விசில் விடுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து தாளிக்கிறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதிகமாக எண்ணெய் சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி சுண்டல் ஐட்டத்துக்கு எண்ணெய் அதிகமாக சேர்க்க வேண்டாம். இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இதை வந்து சேர்த்துட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு நம்ம வந்து வேக வச்ச பச்சை பட்டாணி சேர்க்க வேண்டாம். இதில் வந்து பச்சை வாடை இருக்கும். தக்காளி, வெங்காயம், பூண்டெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால பச்சை வாசனை அடிக்கும். நல்லா எண்ணெயிலே வச்சு நல்லா வதக்கணும். இதில் வந்து கொஞ்சமாக மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா சேர்த்துக்குங்க. ஃப்ளேவர் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கரம் மசாலா சேர்த்துட்டு இந்த மசாலாவுக்கு ஏற்ற உப்பு வந்து போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன்லேருந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். பச்சை பட்டாணி வேக வைக்கும்போது உப்பு போட்டிருந்தோம். கரம் மசாலா சேர்த்துட்டு உப்பு சேர்த்தாச்சுங்க. இதை வந்து நல்லா எண்ணெயிலே வச்சு நல்லா வதக்கி விடுங்க. வதக்காமல் நீங்கள் வந்து வேக வச்ச பச்சை பட்டாணியை சேர்க்க வேண்டாம். எண்ணெய் பிரிஞ்சு இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பச்சை பட்டாணி சேர்க்கணும். இது போல் சிம்லையும் ஹைலையும் மாற்றி மாற்றி வச்சு இந்த மாதிரி நல்லா கிண்டி விடுங்க.
பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இல்லை. மசாலாலாம் பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வேக வச்சு வச்சுருக்க பச்சை பட்டாணியை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பச்சை பட்டாணி வேக வைக்கும்போது ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துருந்தோம். தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா கிரேவி தண்ணியாக இருக்கும். கரெக்டாக பச்சை பட்டாணி வேகிறதுக்கும் தண்ணிக்கும் அளவு கரெக்டாக இருந்துச்சு. மசாலாவில் சேர்த்துட்டு இது போல் கிண்டி விடுங்க. 2 நிமிஷத்துக்கு மட்டும் இந்த பச்சை பட்டாணி அந்த மசாலாவில் வேகட்டும். சிம்லே ஹைலே மாற்றி மாற்றி வச்சு இதை வந்து நல்லா வேக விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கிரேவியாக வேணும்னா இது வந்து சப்பாத்தி பூரிக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி கிரேவியாக வேணும்னா எடுத்துக்கலாம். ட்ரையாக நம்ம வந்து பச்சை பட்டாணி சுண்டல் டைப்புக்கு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி நல்லா கிரேவியை வற்ற வச்சுட்டு அப்படியே எடுத்து சாப்பிடுங்க. கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலையை தூவி விட்டுட்டு எடுத்து சாப்பிடுங்க. அப்படியே ரோட்டு கடையில் வாங்கி சாப்பிடக்கூடிய பச்சை பட்டாணி சுண்டல் மாதிரியே இருக்கும். சுண்டலை எடுத்து இந்த மாதிரி ஒரு அகலமான தட்டில் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா கேரட் இருந்தால் நல்லா துருகிட்டு சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கின வெங்காயத்தை வந்து அப்படியே மேலாக தூவி விட்டுக்கலாம். இதில் வந்து மாங்காயை நல்லா துருகிட்டு கூட நீங்கள் வந்து தூவி விட்டு சாப்பிட்லாம். வெள்ளரிக்காய் இருந்துச்சுன்னா அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு மேலே வந்து துருகிட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க நம்மளுடைய ரோட்டுக்கடை, அதாவது மெரினா பீச் சுண்டல் வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான மெத்தடில் செஞ்சு காட்டியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சாயங்கால நேரத்தில் ஏதாவது நல்ல காரசாரமாக சாப்பிடணும்னு ஆசைப்பட்றவங்க இதை வந்து ஈஸியாக ட்ரை பண்ணலாம். Thank you.